எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. இந்த குரோதி வருஷத்துல முதல்ல வரக்கூடிய பெயர்ச்சி தாங்க இந்த குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி. அப்ப நவ கிரகங்கள்ல முழு சுப கிரகமாக திகழக்கூடியவர் தாங்க நம்மளுடைய குரு பகவான். அப்ப முழு சுப கிரகம் அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள், சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்கணும்னா நிச்சயமாக அவருடைய நல்ல ஆசீர்வாதம் இல்லாம கண்டிப்பா நடக்காதுங்க. அதே போல உங்களுக்கு குரு பகவான் பணம், பொருள், பதவி இது எதையுமே உங்களுக்கு அள்ளி தராவிட்டாலும் உங்களின் தேவைக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம அள்ளி தருபவராக இந்த குரு பகவான் இருப்பாருங்க. அப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கத்துல மேச ராசியிலிருந்து வரக்கூடிய மே ஒன்றாம் தேதி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போறாருங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிறாருங்க. சில மாதங்கள் அதிசாரமாகவும் சில மாதங்கள் வக்ரகதியிலும் இவரு இருப்பாருங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அப்ப குரு எந்த இடத்துல இருக்கிறார் என்பதை விட குருவுடைய பார்வை விழக்கூடிய இடத்திற்கு தாங்க பலம் அதிகம், பலனும் அதிகம். இப்ப கோச்சாரப்படி குரு பகவான் இரண்டாம் இடத்துல, ஐந்தாம் இடத்துல, ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் மற்றும் பதினோராம் இடத்துல சஞ்சரித்தாருன்னா உங்களுக்கு நன்மை செய்வாருங்க. அப்ப இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டும் ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது கிடையாதுங்க. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது யாருங்க சார் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதற்கான பதிலும் உங்க ஜாதகத்திலே இருக்கு. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளும் கிரகங்களும் தான். இப்ப அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை பத்தி பார்க்கணும்னா உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தா மட்டும்தான் பார்க்க முடியும். இப்ப குரு பெயர்ச்சி எப்ப நிகழப்போகிறது? அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி நடைபெறுதுங்க. அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி கிருஷ்ணபக்ஷை அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுப நாம யோகம் பவகரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயாதி நாளிகை இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு மாலை ஐந்து மணி ஒரு நிமிடத்துக்கு துலாம் லக்னத்தில் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அன்பார்ந்த விருச்சிகம் ராசி அன்பர்களே, பொதுவா செவ்வாய் பகவானை ராசியாளராகவும் ஆட்சியாளராகவும் கொண்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சிக ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அந்த வாக்குக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதே போல் மற்றவங்க கிட்ட ரொம்பவே மரியாதையை எதிர்பார்க்கக்கூடியவங்க, இரக்க குணம் கொண்டவங்க. ஆனால் உங்களுடைய முகத்தோற்றம், உடல் பாவனையை கண்டு மற்றவங்க பயப்படுவாங்க.
ஆனால் உங்கள் கிட்ட பழகிட்டாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு கிரேசி மேனாக இருப்பீங்க. ஆனால் மக்களோட பார்வையில் நீங்கள் முரட்டுத்தனமாகவும் அவனா இவன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பழகுனாதான் உங்களுடைய அன்பு பாசம் இது எல்லாமே தெரியுங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்ன ஏற்றத்தையும் என்ன மாற்றத்தையும் கொடுக்குது அப்படின்றத பார்க்கலாங்க. முதல்ல உங்களுடைய கிரக நிலைகளை பற்றி பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் இதுக்கு முன்னாடி ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து சப்தமஸ்தானத்துக்கு இப்போ குரு பகவான் மாறுறாருங்க. அதே போல் குரு பகவான் உங்களுடைய லாபஸ்தானம், ராசிஸ்தானம், தைரியஸ்தானம் இது எல்லாத்தையும் இந்த தடவை குரு பகவான் பார்க்குறாருங்க. அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுடைய வேலைகளை தன்னடக்கத்துடன் நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய இடத்துல, சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஒரு நிலையை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல காரியங்களை செஞ்சு மக்களிடையே நல்ல பேர் வாங்குவீங்க. உங்களின் நிர்வாக திறமையை மேலும் அதிகரிக்குங்க. இந்த பெயர்ச்சியால் உங்களுக்கு வருமானம் சீராக இருக்குங்க. அதே போல் வீடு, வாகனம் ஆகியவற்றை நீங்கள் வாங்குவதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குங்க. இல்லத்திற்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எதிர்வரும் இடையூறுகளை முன்கூட்டியே உணர்ந்து அதற்கு ஏற்றாற் போல நீங்கள் செயல்பட்டு மாற்றிக்கொள்வீங்க. இல்லத்தில் தடைப்பட்ட உங்களுடைய திருமணங்கள் போன்ற சுப காரியங்கள் இந்த முறை நிச்சயமாக நடைபெறுங்க. அதே போல் தெய்வ வழிபாட்டில் ரொம்பவே ஆர்வத்துடன் ஈடுபடுவீங்க. அதே நேரம் உங்களுடைய சகோதர சகோதரிகள் வழியில் சிறிது மனஸ்தாபங்கள் ஏற்படலாங்க. எனவே நீங்கள் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது மிகவும் நல்லதுங்க. அதோடு இல்லாமல் தேவையற்ற வம்பு வழக்குகளை ஈடுபட்டு பெயர்களை கெடுத்து கொள்ள வேண்டாங்க. அடுத்ததாக நீங்கள் இருக்கிற எந்த துறையாக இருந்தாலும் சரி, உங்கள் கூட சக பணியாளர்கள் மற்றவர்கள் எல்லாருமே உங்களை தேடி வந்து நட்பு கொள்வாங்க. ஆகையால் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமை கொண்டவர்கள் கூட உங்களுக்கு இந்த முறை உதவி செய்யும் காலகட்டமாக இது அமைஞ்சி இருக்குங்க. அடுத்ததாக எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. கடந்த கால கசப்பான அனுபவங்களை இருந்து இப்போ விடுபட போகிறீங்க. பொருளாதார நிலைமையும் உங்களுக்கு சீரடையுங்க. அதே போல் இந்த வருஷத்தில் நீங்கள் சேமிப்பு சம்பந்தமான விஷயங்களில் ரொம்பவே கவனம் செலுத்துவீங்க. நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகள் ஆதரவாக உங்களுக்கு இருப்பாங்க. புதிய சொத்துக்களை வாங்கும்போது வில்லங்கங்கள் ஏற்படாமல் இருக்கிற வகையில் கவனமாக பார்த்து பக்குவமாக வாங்கிறது நல்லதுங்க. அதே போல் தொழில் ரீதியான தேவையான பயணங்களை நீங்கள் மேற்கொள்வீங்க. உங்களின் மதிப்பு மரியாதை உயரும் நேரம் இந்த நேரங்க. சிலருக்கு அரசு விருதுகளும் பாராட்டுகளும் கிடைக்க பெறுவீங்க. சிலருக்கு புதிய வீடு பெயர்ச்சியாகும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க.
பூர்வீக சொத்து வகையில் இருந்து வந்த வில்லங்கங்கள் அனைத்தும் விலகுங்க. அதே போல பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் பாக பிரிவினையை சுமூகமாக முடிக்குவீங்க. பழைய சொத்துகள் விற்பனையாகுங்க. இதனால் வங்கி கடன்களை எல்லாத்தையுமே நீங்கள் திருப்பி செலுத்துவீங்க. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. மருத்துவ செலவு ஏற்படாவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்க உங்ககிட்ட சில விஷயங்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் விட்டு கொடுத்து பழகுவாங்க. உங்களின் தோற்றத்தில் இந்த வருஷம் வசீகரம் உண்டாகுங்க. நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. பிள்ளைகளை வெளிநாட்டிற்கு அனுப்பி படிக்க வைக்குவீங்க. அடுத்ததான் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் பெயரில் யாருக்குமே பணம் வாங்கி தர வேண்டாங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை பளு அதிகரித்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட திறமையால் எல்லா செயல்களையும் எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிக்கும் ஆற்றல் உங்ககிட்ட இருக்கிறதுனால அந்த வேலை எல்லாத்தையுமே நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. இதனால் உங்கள் கூட ஒர்க் பண்ணக்கூடிய சக ஊழியர்கள் நட்பு கரம் நீட்டுவாங்க. அதோடு இல்லாமல் அலுவலக ரீதியான பயணங்கள் வேலைகள் செய்கிறது மூலமாகவும் உங்களுக்கு ஓரளவுக்கு தான் நன்மைகள் கிடைக்குங்க. மற்றபடி உங்களுடைய வேலை செய்யும் இடத்துல உங்களுடைய கௌரவத்துக்கு எந்த ஒரு பங்கமும் ஏற்படாதுங்க. சிலருக்கு விரும்பிய ஊருக்கு இடமாற்றமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்கள் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சிக்கலை சந்திப்பீர்கள். அதனால் சிலருக்கு நஷ்டம் உண்டாகுவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதே நேரம் கூட்டாளிகள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நடந்து கொள்வார்கள்ங்க. இதனால் உங்கள் செயல்திறன் அதிகரிக்குங்க. மற்றபடி புதிய முதலீடுகள் நன்கு யோசித்த பிறகு செய்யறது நல்லதுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி அரசியல்வாதிகளுக்கு தடைகள் ஏற்பட்டாலும் அதை நீங்கள் திட்டமிட்டு வேலைகளை செஞ்சு முடித்து வெற்றி அடைவீங்க. சமூகத்தில் அந்தஸ்தான பதவிகளை பெறுவீங்க. பல வழிகளில் வருமானம் பெருகுங்க. தொண்டர்களை அனுசரித்து நடந்து கொள்வது உகந்ததுங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு புகழ் பாராட்டுகள் கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படுங்க. திட்டமிட்ட வேலைகளை பொறுப்புடன் நடந்து கொண்டால் சிரமங்கள் தவிர்க்கலாங்க. அடுத்ததாக உங்களுடைய ரசிகர்களை நீங்கள் அனுசரித்து நடந்து கொண்டீங்கன்னா உங்களுடைய சக கலைஞர்கள் உங்களுக்கு நட்பு பாராட்டுவார்கள். அடுத்ததாக விருச்சிக ராசி பெண்மணிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது மகிழ்ச்சியான குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா உங்கள் குடும்பத்தாரின் ஆதரவு நிச்சயமாக கிடைக்குங்க. கணவர் உங்களை மதித்து நடந்து பாருங்க. அவருடான ஒற்றுமை உங்களுக்கு அதிகரிக்குங்க. பண வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்குங்க. அதே போல் ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்குங்க. விளையாட்டுகளில் பங்கேற்று வெற்றிகளையும் பெறுவீங்க.
சிறிய முயற்சி செய்தாலும் அது மேலும் உங்களுக்கு மதிப்பெண்ணு அள்ளி தருங்க. ஆகையால் நல்லா படிக்கிறது உகந்ததுங்க. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பெற்றோர் ஆதரவு இருக்குங்க. நீங்கள் என்ன படிக்கணும் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பாங்க. அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கலாங்க. விசாகம் நான்காம் பாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுடைய வாழ்வும் வளமும் நல்லா பெருகுங்க. அடுத்ததாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் துணிச்சலாக அந்த காரியத்தில் ஈடுபடுவீங்க. உங்களுக்கு நியாயமாகவும் நேர்மையாகவும் எல்லா காரியங்களும் நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நடக்குங்க. ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு உண்டாகுங்க. மனோதைரியம் அதிகரிக்குங்க. புத்தி தெளிவு உண்டாகுங்க. தொழில் வியாபாரம் திருப்திகரமாக உங்களுக்கு நடக்குங்க. தொழில் தொடர்பான விஷயங்களில் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் காண்பீர்கள். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகளும் கிடைக்க போதுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமான நிலைகள் காணப்படுங்க. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகுங்க. அடுத்ததாக உங்களுடைய உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. உங்களுடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தும் வகையில் அவங்க கேட்ட பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க. அதே போல் உங்களுடைய விருப்பங்களும் கைகூடுங்க. அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வது நன்மையை தருங்க. மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்குங்க. ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு ஏற்படுங்க. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்குங்க. எதிர்பார்த்த நன்மைகள் நடக்குங்க. வேலை நிமித்தமான வெளிநாட்டுக்கு பயணம் செல்லக்கூடிய நேரமாகவும் இந்த காலகட்டம் அமையுங்க. உங்கள் திறமையை அங்கீகரிக்கும் காலமாக இது அமைஞ்சு இருக்குங்க. அடுத்ததாக விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் நீங்கள் பூமி சம்பந்தப்பட்ட துறையில் உங்களுக்கு லாபம் உண்டாகுங்க. விற்பனையும் அதிகரிக்குங்க. அடுத்ததாக உத்தியோகத்திலையும் வேலையிலும் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய மேலிடத்திலிருந்து ஆதரவு கிடைக்குங்க. ஆனாலும் அந்த பலனை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு உங்களுடைய சக ஊழியர்களே உங்களுக்கு குறுக்கீடு செய்வாங்க. அப்படி இருந்தாலும் நீங்கள் மனம் தளராமல் அதை எதிர்த்து சமாளிப்பீங்க. கடினமான வேலைகளையும் சிறப்பாக செய்து முடித்து நல்ல பேரை வாங்குவீங்க. புதிய பொறுப்புகளை நீங்கள் நிச்சயமாக பெறுவீங்க. பயணங்களால் உங்களுக்கு நன்மை உண்டாகுங்க. பொதுவாக நீங்கள் எங்கே இருந்தாலும் எதை செய்தாலும் நீங்கள் கவனமாக பேசுவது மிக மிக அவசியங்க. அதே போல் உங்களின் யதார்த்தமான பேச்சு வார்த்தைகளால் அதுவே போதாகரமாக வெடிக்கிறதுக்கு, பிரச்சனை உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஆகையால் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கவனமாக பேசணுங்க.
விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலம் உங்களுக்கு மேலும் சிறப்பாக இருக்கிறதுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமை நாட்களில் பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட உள்ள ஏற்பட்டு உள்ள எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்குங்க. உங்களுக்கு தைரியம் கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வரப்போகிற வராத பணம் வரவு எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க, திருப்தியாக வருங்க. அடுத்ததாக இன்னும் சிறப்பான பரிகாரங்கள் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வரளி மாலையை தொடுத்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று, அதாவது உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு சென்று செவ்வரளி மாலையை தொடுத்து நீங்கள் அர்ச்சனை செய்து வணங்கி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எதிரிகள், தைரியங்கள், பணவரவு இது எல்லாமே உங்களுக்கு தடை தாமதம் இன்றி கிடைக்குங்க. அதே போல் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ துர்காய நமக, ஓம் ஸ்ரீ துர்காய நமக, ஓம் ஸ்ரீ துர்காய நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை தினந்தோறும் ஒன்பது முறை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. எல்லா கஷ்டங்களும் விலகுங்க, உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகுங்க, மன நிம்மதி அடைவீங்க, உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீங்க. அதே போல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று, மூன்று, ஏழு, ஒன்பதுங்க. அதிர்ஷ்டமான ஹோரை ஞாயிறு, செவ்வாய், குருக. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, தெற்குங்க. அதிர்ஷ்டமான கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமைங்க. ஆகையால் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலம் ஏற்கனவே இருந்து வந்த துன்பங்கள், கஷ்டங்கள் இது எல்லாத்தையுமே நீங்கள் துரத்தி அடிக்கக்கூடிய காலமாக இது அமைய போகுதுங்க, அமைஞ்சி இருக்குங்க. உங்களுக்கு நல்லதே நடக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இப்போ இருக்கிறதுக்கு நூறு சதவீதம் உறுதிங்க. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய போகர் சித்தவாக்கு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, உங்கள் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.